இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை: உங்களுள் ஒவ்வொருவரும் தம் சகோதரர் சகோதரிகளை மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு வசனம் முப்பத்தி ஐந்து. தூய பேதுரு இயேசுவை அணுகி கூறிய வார்த்தை இது. தன் சகோதரர்களை சகோதரிகளை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும் என்று கேட்ட பேதுருவுக்கு இயேசு அருமையான ஒரு உவமையை கூறுகிறார். அந்த உவமையில் வருகின்ற முத்தாய்ப்பான வார்த்தைகள் தான் இவை. இது விவிலிய பின்னணி. உரிய நேரத்தில் கேட்கப்படாத மன்னிப்பும் வழங்கப்படாத மன்னிப்பும் மிகவும் ஆபத்திற்கு உரியது. கடவுள் நம்மை எப்போது மன்னித்து கொண்டே இருக்கின்றார். நாம் எவ்வளவு பெரிய பாவம் செய்தாலும் அதை கடவுள் பெரிதுபடுத்தாது நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கின்றார் என்பதை நாம் உணர வேண்டும். முதலில் நமக்கு மன்னிக்க தெரிந்த இதயம் வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பிறருடைய சிறு சிறு குறைகளை மன்னிக்கக்கூடிய அந்த மனதை நாம் பெற்றவர்களாக வாழ்வோம். ஏனென்றால் மன்னிக்கும் இதயத்தை கொண்டிருக்கின்ற நாம், கடவுளின் மன்னிப்பை அபரிமிதமாக பெறுகின்ற நாம் அந்த பெருந்தன்மையை உணர வேண்டும் என்றால் அடுத்தவர்களை நாம் கட்டாயம் மன்னிக்க வேண்டும். இயேசு உயிர் விடுகின்ற நேரத்தில் கூட, தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கின்றார்கள், இவர்களுடைய பாவங்களை மன்னியும் என்றுதான் கிறிஸ்து தன்னுடைய எதிரிகளையும் அவர் மன்னித்தார். எனவே ஆண்டவரே, நாங்களும் பிறரை மன்னிக்கக்கூடிய தாராள மனதை எங்களுக்கு தாரும். இதுதான் இன்று இறைவன் நமக்கு கொடுக்கின்ற அருமையான ஆசீர். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.